வணக்கம். இன்னைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூர் பக்கம் பங்காரம் வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் ஐம்பது அடி, தொள்ளாயிரம் what BLDC motor, அறுபத்தி மூணு எம்எம் பைப் சைஸு. காலையிலே வந்துட்டோம் எட்டு மணிக்கெலாம் சைட்டுக்கு. நேற்று கோயம்புத்தூர் ஒர்க் முடிச்சுட்டு நைட்டோ நைட்டாக வந்து லோடு ஏற்றிட்டு திரும்ப காலையில் வந்துட்டோங்க. கஸ்டமர் வந்து வயல் எங்கள் கள்ளக்குறிச்சி, ஆனால் சிதம்பரத்தில் இருக்கார். லொக்கேஷன் அனுப்பிவிட்டார், சைட் லொக்கேஷனு. சைட்டுக்கு வந்து மோட்டார் எரெக்ஷன் பண்ணிவிட்டோம், பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் கஸ்டமர் வரல. எந்த இடத்துல ஃபிட் பண்ணுறதுன்னு தெரியல. சோலார் பேனல் அவரோட வயலை மட்டும் கண்டுபிடிச்சி மோட்டாரை இறக்கி தண்ணி எடுத்து விட்டாச்சு. ஆனால் இன்னும் கஸ்டமர் வரல. டைம் இப்போ பத்து மணி ஆக போகுது. நாங்கள் வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் வயல் இந்த வயல் தான், எந்த இடத்துல வயலில் போடுறதுன்றது வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. ஃபுல்லாகவே மக்காச்சோளம் தான். ஒரு ஒன்னேகால் ஏக்கர் வயல் இருக்குது. பக்கம் வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்காலில் தண்ணி முன்னாடி இந்த கண்ட கம்பத்து பின்னாடி இருக்குது. வாய்க்காலில் தண்ணி ரொம்ப போச்சுன்னா வாய்க்கால் பசங்க தான் இது வரைக்கும் விவசாயம் பண்ணியிருக்காங்க. கரண்ட்டும் இருக்குது இந்த கிணறுல. அண்ணன் தம்பி கூட்டு. தம்பி வந்து தோட்டக்கலை சர்வீஸ் வாங்கியிருக்கார், சிங்கிள் பேஸு. அவரோட வயல் முன்னாடி அந்த வீட்டான இருக்குது அது வரைக்கும். இவர் தனியாக சோலார் போடலான்னு சொல்லிட்டு சோலார் கேட்டார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அப்புறம் நாள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி திங்கட்கிழமை நாள் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. வந்துட்டோம், எடுத்து விட்டாச்சு. வெயில் இல்லை, ஏழு ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு மோட்ரு. பன்னெண்டு ஆம்ஸ் வரைக்கும் போகும். தண்ணி இன்னும் ப்ரெஷர் வரும். கிணறுல ஒரு இருபது அடியில் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக மக்காச்சோளம் மழை வந்ததுனால அப்படியே நட்டு விட்டுருக்காங்க, வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து விடுறதுல பாஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். காங்கிரீட் ஒர்க் முடிஞ்சது. டைம் பன்னெண்டு ஆயிடுச்சு. இப்போ கஸ்டமர் ஒரு பத்தரை மணிக்கே வந்து இடத்த ஒன்று சூஸ் பண்ணி திரும்பவும் ரெண்டாவது இடம் மாற்றி ஒரு வழியாக குழி தோண்டி காங்கிரீட் பட்டாச்சு. மோட்டார் ஓடிட்டுருக்கு. இந்த வயலில் ஒரு பாதி வயல் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி வாய்க்கால் போகுது. வெயில் இல்லை, சுத்தமாக மேகமூட்டமாகவே இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டு மணி டைம் இப்போது. பேனல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக காங்கிரீட் பண்ணி பேனல் ஃபிட் பண்ணியாச்சு.
இரு, அங்கதான் விட்டுருக்கு, அவர் எடுத்துக்குவார். அந்த வாய்க்கால்ல தூக்கி போடுற அவர் வந்து எடுத்துக்குவார்.
வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினொன்று
இல்ல, அது நம்ம தண்ணி கட்டாலும் நாங்க வந்து ப- இது பண்ணிடலாம் விடுங்க. அப்ப அவங்க ஓ குடிக்கலாம், அவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம தான் பண்ணிக்கணும்.
ஒன்பது புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போயிட்டுருக்கு. வாட்ஸ் வந்து ஆயிரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு போகுது.
அவங்க
ஆர்பிஎம் மூவாயிரத்து அறநூறு போகுது. டிசி எம்சிபி பிரேக்கர். மோட்டார் தொள்ளாயிரம் what BLDC, எட்டு இருபத்தி ஏழு மீட்ரு. வாட்டர் வந்து பதினேழாயிரம் லிட்ரு பர் ஹவரு. கிணறுல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு பத்தடி தண்ணி வடிச்சிருச்சு. ஃபுல்லாகவே கீழே வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெரியல. இப்போ ஓரளவுக்கு மேலே இருந்தது, இப்போ வந்து சுத்தமாகவே தெரியல. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குங்க முன்னாடி. இந்த வயல் ஃபுல்லாக பாஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
அது தண்ணி
மோட்டார் ஓடிட்டுருக்கு.
வராரு.
தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான ப்ரெஷர் வந்துக்கிட்டு பன்னெண்டு ஆம்ஸ் வரைக்கும் போகும். இப்போதைக்கு ஒன்பது ஆம்ஸ் ஒன்பது புள்ளி அஞ்சு ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. மோட்ரு, வயரு, பைப்பு, கயிறு, ஸ்ட்ரக்சரு, பேனலு, லேபரு, transport எல்லாம் கம்ப்ளீட் செட்டு சேர்ந்து எவ்வளோ வருதுன்ற டீட்டெயில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். Okay, bye.